நிப்பான் பெயிண்ட் கப் மாபெரும் கிரிக்கெட் போட்டி இது நடக்கவிருக்கும் ஆட்டத்தில் மோதவிருக்கும் அணிகள் சென்னை ஸ்டார்ஸ் மற்றும் உசிலம்பட்டி பேட் பாய்.
நான்லாம் கிரிக்கெட்ல எவ்வளவு பைத்தியமா இருக்குன்னா அதுக்கு காரணமே இம்மானுவேல் அண்ணன் தான்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஏண்டா நாய் அடிக்கிற நாய?
என்ன கல்ல கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்ல காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது அடிச்சிட்டேன்.
உன்னையே நான் அடிக்கணும்னு ஊரெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா?
டேய் ப்ளீஸ்ரா, ஒரு ரெண்டு ரன்னாவது ஆடுறா. உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ, அந்த பேட்டை பிடிக்கிறத சூடு. டீம்ல தண்டத்துக்கு
என்ன குறுகில ஐயம் வைக்கிறாங்க, போடா பின்னாடி.
ஆடு ஆடு.
ஏய் இவன் மூஞ்சிய கடைசியா பாத்துக்கங்கடா, செதற போறேன். இதெல்லாம் வேர்வைன்னு நினைக்காத, கண்ணீர் மிக்ஸ் ஆயிருக்கு. அவே வழி அவ அவனுக்கு தான் தெரியும்.
சரி சீனியர், தயவு செஞ்சு அடி வாங்காம ஆடுங்க.
நான் இங்க அடிபட்டாதான் அடுத்து நீங்க வந்து ஆட முடியும். அட்வைஸ்லாம் பண்ணாத.
ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி மகன செருப்பலடி.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது இன்று. கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நான் என்ன பண்ணுவேன்னா தலையை மூளை அடிப்பேன். அது யாருக்குமே கேட்காது, எனக்கு மட்டும் தான் கேட்கும். ஏன்னா தலைக்கீழ காது இருக்குங்களே.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய, உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடிய.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.